நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் RSS செயலாளராக இருந்தேன். காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, நம்ம தம்பிகள் 2-3 பேர் போய் சுவர் விளம்பரத்துல மாத்தி திருத்தி எழுதி விட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு, இவன் இந்த ஜியை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு, அந்த விடுவிக்கிறார வீன்னு மாத்திட்டான், இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசு தான், இயேசு வீடு விற்கிறார். நரேந்திர மோடியை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசு தான், இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இது காவல்துறையில ஒரு பெட்டிஷன் மனு. அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் தெரியும், அப்ப அவர் RSS தான் இருந்தார், இப்ப இருக்கார், இப்ப இருக்கிறார். அப்புறம் நாங்க போய் சொல்லி எங்க தம்பிகளை கண்டிச்சு இப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பி, இதெல்லாம் சரியான அணுகுமுறைன்னு நம்ம கட்சி தம்பிகளை நாம கண்டிச்சோம், அது தவறு என்பதை சொல்லுகிறேன் நான். இப்படி திருத்தி எழுத ஆரம்பிச்சா ஒன்னொன்னு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இது திட்டமிட்டு இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தனிநாயகம்னு ஒருத்தர் இருந்தாருங்க, இந்த பின்னணி சொல்றேன் நான் 2 நிமிடம். இலங்கையில இருந்தார், இலங்கை தமிழர் தான் அவர். கொஞ்ச நாள் மலேசியா இந்த பக்கம்லாம் இருந்தார், கிழக்காசிய நாடுகள்ல இருந்தார். இந்த முதல் உலகத்தமிழ் மாநாடு நடத்தினதெல்லாம் தனிநாயகம் தான் அவர். தனிநாயகம் அடிகளார்னு சொல்லுவாங்க. அவர் கிறிஸ்தவர். இன்னைக்கு ஜெகத் கஸ்தபர் கிறிஸ்தவன் என்ற அடையாளத்தோடு ஏதோ பெரிய தமிழுக்குன்னே பிறந்து வளர்ந்தது மாதிரி கிறிஸ்டியன் அஜெண்டாவோட வேலை செய்யறாரு. அது மாதிரி அந்த காலத்துல வேலை செஞ்சவர் அவரு. இதற்கு முன்னுரிமை கொடுத்து அவருடைய முயற்சியில மால்கம் ஆதிசேஷையா அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகத்துல எல்லாம் ஒரு துணைவேந்தர் இருந்தார். இந்த மால்கம் ஆதிசேஷையா ஒரு தெலுங்கு பிராமணர். அவர் கல்யாணம் பண்ண மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு ஒரு கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காகவே கிறிஸ்தவராக தன்னை மதமாற்றி கொண்டவர். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியாது. உண்மையிலேயே செக்குலர் வைஸ் சான்சலர் அவர் தான். இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க, கிண்டல் பண்றாங்க. வெரிஃபை பண்ணிக்கணும். அந்த மால்கம் ஆதிசேஷையா பச்சையப்பா கல்லூரியில ஆரம்பிச்ச அந்த ஆராய்ச்சி தான் திருக்குறள் விவிலியம் ஒப்பாய்வு அப்படின்னு முத முதல்ல வர ஆரம்பிச்சார். அதற்கப்புறம் அந்த ஒரு கிறிஸ்தவ ஆர்ச் பிஷப் என்ன பண்ணாரு, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் இருந்த IV Subramanian ரொம்ப பெரிய ஒரு தமிழ் அறிஞர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் அவர். அவர்கிட்ட தெய்வநாயகத்தை அனுப்பிச்சு, நீங்க இந்த கிறிஸ்தவத்தையும் விவிலிய நூலையும் பைபிளையும், பைபிள்ங்கிற விவிலியம், கிறிஸ்தவ பண்பாட்டையும் திருக்குறளையும் ஒப்பாய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அப்ப ஒப்பாய்வு செய்து கொடுத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி என்ற பெயரில் அவிழ்த்து விடப்பட்ட புழுகு மூட்டை தான் திருவள்ளுவர் கிறிஸ்தவர். காலையில மயிலாப்பூர்ல வாக்கிங் போயிட்டு இருந்தாராம் திருவள்ளுவர், எதிர்த்தாப்புல வாக்கிங் வந்தாராம் செயின்ட் தாமஸ். ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டாங்களாம். அப்ப செயின்ட் தாமஸ்னால ஈர்க்கப்பட்ட திருவள்ளுவர் அதற்கப்புறம் தான் அவருடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி திருக்குறள் எழுதினாராம். அதனால திராவிட தோம வழிவந்த திராவிடம் அப்படின்ற வார்த்தையை தெய்வநாயகம் பயன்படுத்துறாரு. தோம வழிவந்த திராவிடம் திருக்குறள் அப்படின்னு அந்த வார்த்தையில சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு கட்டுக்கதை பாருங்க. ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஒற்றுண்டு எல்லாம் தழை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு. அன்னம் பகு குர்வீதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு 80 இடத்துல வருது. 80 இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பார்ப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிடுறாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க. ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன், எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவில். தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம்.
இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டுல பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான். எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible, but I will not accept Bible. I respect Islam, but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற. உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் இந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா.
கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுக்கும் நடக்கிற போர் தெரியும், ஜனநாயக போர். அதனால் அவங்க சும்மா கதை விடுறாங்க. கேட்டால் பாஜக ஒரு மதவாத கட்சி, இது மத சார்பற்ற கூட்டணி. மத சார்புன்னு சொல்கிறதே ஒரு மதவாதம் தானே. எப்படி நம்பிக்கைங்கிறதே ஒரு மூடத்தனம் தான். மூட நம்பிக்கைன்னு சொல்லி தனியாக பிரிக்கிறோம்ல, நம்பிக்கைங்கிறத அதுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு? அது மாதிரி மூட நம்பிக்கை மாதிரி தான் இந்த மத சார்புங்கிற வார்த்தைகளை அவர்கள் தவறாக மத சார்பற்ற, ஏன்னா அவர்கள் வந்து ஒரு மதத்திற்கு எதிராகத்தான் அவங்க பாதுகாவலர்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு திரியிறாங்க. அதனால் இந்த முறை இந்த மக்கள் விரோத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத, ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகின்ற கஞ்சா மாடல் ஆட்சியாக, போதையில் பள்ளி மாணவர்கள் நம்மளாம் கேள்விப்படாத அளவுக்கு அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு பள்ளி மாணவர்கள் ஸ்கூல்லே கஞ்சா உபயோகிக்கிற அளவுக்கு இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தர்ப்பம்ல மார்க்கெட்டாகி போயிட்டு வெளிநாடுகளுக்கு கிளத்துற ஒரு இதாக துறைமுகம் போல இன்டர்நேஷ்னல் போர்ட் மாதிரி ஆகி போயிட்டு இங்கே காவல்துறையை சேர்ந்தவர்களே கஞ்சா விற்கிற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு கொடி கட்டி பறக்குது. ஆனால் அமைச்சர் என்ன சொல்றாரு? ஜீரோ கஞ்சா அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அந்த அளவு மக்களை ஏமாற்றுறாங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம விவசாயிகள் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. சம வேலைக்கு சம ஊதியம் என்று இந்த தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதில் 90% நிறைவேற்றாமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஒரு குடும்பம் இந்த ஆட்சியை கையிலே வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டி பிழைக்கிறது. வாரிசு தங்கள் வாரிசுக்கு முடிசூட்டிவிட இப்படி நாடே பத்தி எரியுது. ஆனால் நீரோ மின்னன் பிடில் வாசிப்பிட்டது போல தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பால்வாடி செல்கிற குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. பத்திரிகையெல்லாம் முன்ன பார்த்தா, ஊடகத்தில் பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல அத்தி பூத்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் இன்றைக்கு டெய்லி அத்தி பூக்குது. என்ன நான் சொல்கிறது எதுவும் மறுத்தா நீங்கள் சொல்லுங்கள், இதில் மாற்று கருத்து உள்ளவர்கள் இருந்தால் ஊடகத்தில் இருந்தாலும் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எங்கள் கூட்டணி பலப்பட வேண்டும், அதனால் எனது உறவினர்களாக இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், எனது நண்பராக இருப்பவர்கள் அம்மாவின் ஆட்சி வருவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தினகரன் அன்றைக்கு வரைக்கும் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வார்னு சொன்னாங்க. இன்றைக்கு மாற்றி பேசிய நாங்கள் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு பொது நிகழ்ச்சிக்கோ அழைப்பு கொடுப்பது என்பது நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாக தான். அதுக்கு வரலைன்னா நம்ம அதை நம்ம பொறுப்பு இல்லை. அவர்கள் தனித்து விடப்பட போகிறார்கள். யாரோ ஒரு சில தனிநபர்களின் ஆசாபாசங்களுக்கு அரசியல் நடத்த முடியாது. இது ஒரு கட்சி. அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது 9 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் அமைப்பு, மற்ற 75 வருட கட்சி, 50 வருட கட்சிக்கு இணையாக கிளை அமைப்புகளை உள்ள கட்சி. செல்வாக்கு பல மாவட்டங்களிலே எங்களுக்கு அதிகமாகவும் பல மாவட்டங்கள் மிதமாகவும் இருக்கிறது. ஆனால் கட்டமைப்பு 234 தொகுதியில் உள்ள கட்சி. போன தேர்தலில் பாராளுமன்றத்தில் கட்சி ஆரம்பித்த ஒரு வருட குழந்தையாக இருக்கிறப்பயே தமிழ்நாடு முழுவதும் 39 தொகுதி பாண்டிச்சேரியில் நாங்கள் வேட்பாளர் நிறுத்தி கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற்றோம். மூன்றாவது கட்சியாக உருவெடுத்தோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாங்கள் தனித்து நின்றோம். நாங்கள் தனித்து நின்றதால் அது திமுகவிற்கு வாய்ப்பாக போய்விட்டது. இந்த முறை அந்த வாய்ப்பு, இந்த விடியா மூஞ்சி ஆட்சி, விடியல் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் இருக்கிற இருள் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இது போன்று நாம் சுதந்திரம் வாங்கிய பிறகு கேள்விப்படாத அளவிற்கு இங்கே ஊழல்கள் பெருக்கெடுத்து ஓடுது, சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது, மக்களை எல்லாம் விலைக்கு கொடுத்து வாங்கி விடலாம் என்று ஊழல் பிணத்தில் தின்று குளித்தவர்கள், மக்களின் வரிப்பணத்தை ருசித்தவர்கள் இன்றைக்கு மக்களை 1000க்கும் 2000க்கும் வாங்கிவிடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். இன்னும் சில பேர் வேட்பாளர்களை தேடி அலைகிற நிலை தான் இருக்குது. இன்னும் சில பேர் திடீர் கட்சிக்கு எப்படி திடீர் சாம்பார் திடீர் இட்லி மாதிரி திடீரென்று நாங்கள் வேட்பாளர்களை போய் தேடுகிறார்கள். ஆதரவாளர்கள் என்று விட மற்ற கட்சியில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மற்ற கட்சி நிர்வாகியை தான் கட்சிக்கு சேர்த்து வேட்பாளர்களுக்கே மற்ற கட்சிக்கு ஆள் விடுபவர்கள் 5 கோடி தருகிறோம், 10 கோடி தருகிறோம், உங்களுக்கு தேர்தல் செலவுக்கு 10 கோடி தருகிறோம் என்று சொல்லி பாவம் ஏமாற்றி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை மிரட்ட பார்க்கிறார்கள் பலர். இவர்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிந்துவிடும். நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் நாங்கள் கொடுக்கிற தனிப்பட்ட அழைப்பை, தனிப்பட்ட நட்பு தனிப்பட்ட உறவு என்பது வேறு, கட்சி என்று வரும் பொழுது உறவு நட்புக்கெல்லாம் அதில் இடமில்லை. ஏன்னா லட்சம் லட்சம் தொண்டர்கள் நம்மை நம்பி இருப்பவர்கள். எனக்காக பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, நீங்கள் கூட கேட்டீங்க, அண்ணன் ரங்கசாமி போன்றவர்கள், இதுபோல் பல பேர் மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்களாக, ஒன்றிய செயலாளராக, ஒன்றிய நிர்வாகிகளாக, பல 23 அணி நிர்வாகிகளாக, கீழ் கிளைக்கழகம் வரை நிர்வாக அமைப்போடு செயல்படுபவர்கள். எல்லோருக்கும் போட்டியிட வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். எந்த கட்சிக்குமே 234 தேதியிலையும் போட்டியிடுகின்ற வாய்ப்பு இருக்காது. அதுபோல் எல்லாம் நல்ல அறிவு முதிர்ந்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள்.
நடிகர் விஜய்னால
அதனால நான் எதுக்கு எல்லாம் சொல்கிறேன்னா, நிறையா டிபேட்லாம் நடத்துறீங்க, என்னென்னமோ நடத்துறீங்க, ஏதோ வாக்கு வங்கியில் பிளவாலாம் கேட்குறீங்க. எந்த பிளவும் கிடையாது. மக்கள் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் தமிழக மக்கள் அரசியல் விழிப்புணர்வு மிக்கவர்கள், உங்களுக்கு தெரியும். அவர்கள் யாருடைய மிரட்டலுக்கோ திடீர் சாம்பார் மாதிரி திடீர் வேட்பாளர்களை எல்லாம் அவர்கள் புறந்தள்ளி விடுவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கிற இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
சார், நடிகர் விஜயோட விஜய் அது எல்லாமே கேட்டீங்க.
பல கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். பல ஊடகங்கள் நடந்த டுபாக்கூர் டிபேட்டுகளுக்கு பதில் சொல்லிட்டேன்.
விஜய் விஜய் விஜய்
தினகரன் அப்படி சொல்கிறாரே, ஒரு நட்பு ரீதியாக, ஒரு மரியாதை ரீதியாக, உறவு ரீதியாக வீணா போயிடக்கூடாதுன்னு நான் கூப்பிட்டா அதைக்கே பயப்படுகிறார்கள்.
சார், அதான் இது நடிகர் விஜயோட.
இன்னொன்று சொல்கிறேன், என்டிஏல உள்ள அதிமுக அவர்கள் நிலைப்பாட்டில் சரியாக இருக்காங்க, பாஜக நிலைப்பாட்டில் சரியாக இருக்குது, பாஜக பாமக நிலைப்பாட்டில் சரியாக இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் அவர்கள் நிலைப்பாட்டில் சரியாக இருக்காங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் நிலைப்பாட்டில் சரியாக இருக்கும்.